49 வயசு மனுஷன் ஒருத்தருக்கு வயத்துல பயங்கரமான வலி. எவ்வளோ வலின்னா தரையில மண்டி போட்டு உட்கார்ந்தா தான் கொஞ்சம் நிம்மதியே கிடைக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க டாக்டர் அவரோட வயத்தை செக் பண்ணிக்கிட்டு, ஹே don't worry, உனக்கு வெறும் அசிடிட்டி தான் அப்படின்னு ரொம்ப கூலா சொல்லி ஒரு மாத்திரையை கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஆனா இவரோட வலி இன்னும் மாறவே இல்லை. அன்னைக்கு நைட்டு எலான் மஸ்கோட கிராக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட்பாட் கிட்ட தன்னோட நிலைமையை எடுத்து சொல்றாரு. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இவரோட கண்டிஷன்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், தம்பி இது அசிடிட்டி இல்ல, உன்னோட அப்பெண்டிக்ஸ் வெடிக்க போகுது, உடனே ஹாஸ்பிட்டல் போய் ஒரு சிடி ஸ்கேன் எடுன்னு சொல்லி வார்னிங் கொடுத்துச்சு. இப்போ கிராக்கோட அட்வைஸ் கேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் போறாரு. ஆனா இந்த முறை டாக்டர் கிட்ட ஒரு சின்ன பொய் சொல்றாரு. டாக்டர், என்னோட சிஸ்டர் ஒரு நர்ஸ், அவங்க தான் என்னோட கண்டிஷனை கேட்டு சீக்கிரமா ஒரு சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லி வற்புறுத்தினதா சொல்றாரு. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ சொல்லியிருந்தாருன்னா டாக்டர்கள் சிரிச்சுக்கிட்டே போடா பைத்தியம்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. சரி, கடைசியா ஸ்கேன் பண்ணி பார்த்தா கிராக் சொன்னது மாதிரியே அப்பெண்டிக்ஸ் வெடிக்கிற நிலைமையில இருக்கு. உடனே ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த 6 மணி நேரத்துல ஆபரேஷன் சக்சஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இவரோட சிம்டம்ஸை கேட்டு கரெக்டா டயக்னோஸ் பண்ணிச்சு. அதனால தான் இவரை காப்பாற்ற முடிஞ்சது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டியது 2 விஷயம். நம்பர் 1, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை சரியா பயன்படுத்தினா அது நம்ம உசுரையும் காப்பாத்தும். நம்பர் 2, 1000 பொய்ய சொல்லி ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பது தவறில்லைன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பொய் நம்ம உசுரை காப்பாத்துச்சுன்னா அந்த பொய்ய சொல்றதுல ஒரு தப்பும் இல்லை.